சர்க்கார் படத்துல ஒரு சீன் வரும். இது தம்பி சும்மா பேச்சு வாக்குல வந்து தலைவருடைய ஏரியாக்கெல்லாம் போயிடாத, அந்த ஏரியாவிலாம் ஆளுங்க வேற மாதிரி, தலைவருக்காக உயிரே கொடுப்பாங்க, இல்லைன்னா உயிரையும் எடுப்பாங்க, அப்படி இப்படின்னு பேசுவாரு. எந்த ஏரியா சொன்னீங்க, அடுத்த மீட்டிங் அங்கதான் அப்படின்ற மாதிரி. திருவாரூர் திருவாரூர் கலைஞர் பிறந்த ஊரு, அந்த ஊரு திமுகவுடைய கோட்டை, அங்கெல்லாம் போயிட போறீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த இடத்துல அடுத்த மீட்டிங் அங்கதான்டா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சம்பவத்தை அங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. திருச்சி நேரு அவர்களுடைய கோட்டை, அங்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த கிரௌடை பார்த்து என்னடா எங்க இருந்துடா வராங்க இவ்வளவு பேரு, யாரா இவனுங்கெல்லாம் அப்படின்ற அளவுக்கு பதற விட்டுருக்காங்க திருச்சியில. திருச்சி அரியலூர் முடிச்சதுக்கு அப்புறம் பெரம்பலூர்ல பேச முடியல. பெரம்பலூர் மக்கள் கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறேன், அடுத்து கண்டிப்பா நான் உங்களை சந்திப்பேன் அப்படின்றத நாகப்பட்டினத்தை சொல்லிட்டாரு. இப்போ திருவாரூர் திருவாரூர் தேர்ல ஆரம்பிச்சு சம்பவம் மேல சம்பவமா செஞ்சு விட்டாப்ல. ஒரு இந்த குடும்பம் செய்யக்கூடிய ஒட்டுமொத்த அராஜகத்தையும் அவங்களுடைய சொந்த ஊர்லயே போயிட்டு டப்பாவை வந்து அடிச்சு கிளப்பி விட்டாருன்னா பாத்துக்கோங்க. முக்கியமா திருவாரூர் தேரை இழுத்தது நாங்க தாங்க, அது ரொம்ப வருஷமா ஓடாம இருந்தது, நாங்க தான் இழுத்தோம்னு பெருமை பேசிக்கிறீங்க. தமிழ்நாடு வெற்றி பாதையில போகணும், அது ஓட விடாம இப்படி சுத்தி அந்த தேரை நாலு பக்கமும் கட்டையை போட்டு அணகட்டி வச்சிருக்கீங்களே, மனசாட்சி இருக்குதா முதல்வரே அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு திருவாரூர்ல சம்பவம் நடந்திருக்கு. அப்படியே அந்த இடத்துல நடந்ததை ஒரு பத்து பாயிண்டா வந்து இங்க எடுத்து போட்டிருக்கேன். பத்து அஸ்திரம். இந்த பத்து அஸ்திரத்துக்கு முதல்வர்கிட்ட இருந்து பதில் வருமா அப்படின்றதுதான் என்னுடைய முதல் அடிப்படை கேள்வியா இருக்கு. முதல்ல இருந்தே ஆரம்பிப்போம். முதல் அஸ்திரம், திருவாரூர் தேரை ஓட்டியதே எங்க நாங்க செஞ்ச சாதனை தான் அப்படின்னு சொல்லிட்டு மார்த்தட்டிக்க கூடிய நீங்க திருவாரூர்ல அடிப்படை சாலை வசதி கூட சரியா செஞ்சு கொடுக்கலீங்க. குடிசை அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டமா திருவாரூர் இருக்குங்க. என்னங்க பண்றீங்க? உங்க தாத்தா, அதாவது உங்க அப்பா பிறந்த ஊருக்கு வந்து இப்படி அங்க பண்ணுவீங்க அப்படின்றத கேள்வியை கேட்டுட்டு அவர் சொல்றாரு, இங்க எல்லா இடத்துக்கும் கட்டக்கூடிய கட்டடங்களுக்கெல்லாம் உங்க அப்பாவுடைய பேரை வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, உங்க அப்பா பேர்ல ஒரு பேனா செலை வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இங்க இருக்கக்கூடிய சாலைகளை போட்டு கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. இதுதான் ஒரே ஷாக். விஜய் அண்ணா ராக், டிஎம்கே ஷாக் அப்படின்ற மாதிரிதான் போய்கிட்டு இருக்கு. அடுத்து ரெண்டாவது அஸ்திரம், இங்க இருக்கிற பல்கலைக்கழகத்துல எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்கு அப்படின்னு மாணவர்கள்ட்ட ஒரு கேள்வியை கேட்டு போட்டிருக்காரு. இதெல்லாம் அவர் கேட்கிறாரு அப்படின்னா அங்க ஆய்வு பண்ணாமலோ இல்ல அங்க இருக்கிறவங்க கிட்ட பேசாமலோ போட்டிருப்பாரு, கேட்டுட்டாரு. மூணாவது, இங்க இருக்கிற மெடிக்கல் காலேஜ் எல்லா எக்யூப்மெண்ட்டும் வேலை செய்தா மெடிக்கல் காலேஜ்ல? மெடிக்கல் காலேஜுக்கே வந்து நம்ம வைத்தியம் பாக்குற அளவுக்கு தான் இருக்கு நிலைமை அப்படின்னு அங்க ஒரு அடி அடிச்சு விட்டாரு. ஏன்னா இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், மெடிக்கல் காலேஜ்ல முக்கியமா அரசு மருத்துவமனைகள்ல இவங்க சொல்ற மாதிரி அந்த ட்ரீட்மெண்ட்ஸ்க்கும் எக்யூப்மெண்ட் சரியா இல்லை, அது வந்து உரிய நேரத்துல வேலை செய்ய மாட்டேங்குது, எப்ப பார்த்தாலும் மெயின்டெனன்ஸ்ல இருக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும். இப்படி அடிச்சிட்டாரு. நாலாவது மேட்ரு, திருவாரூர் மாவட்டத்துல திருவாரூர் முக்கிய நகரம், இந்த ஊருக்கு என்ஹெச்ல இருந்து உள்ள வர்றதுக்கு ஒரு ப்ராப்பரான ரோடு வசதியாவது கொடுத்துருக்காங்களா?
கிடையாது. இப்படி போட்டு இந்த பக்கம் ஒரு அடி. அடுத்து அஞ்சாவது, ஜெயம் கொண்டான் இந்த மாதிரி பகுதிகள்ல இருந்து வரக்கூடிய புதிய ரயில் பாதைகள் அமைப்போம்னு ஐம்பது வருஷமா கடப்புல போட்டிருக்கீங்களே, நாற்பது எம்பி போயிருக்கீங்களேங்க, என்னங்க நீங்க ஒருத்தரும் ஒன்றுக்கும் இது இல்லையா, இதை பத்தி பேசக்கூட மாட்டேன்றீங்களேங்க அப்படின்னு அந்த இடத்துல போட்டு டமால் அடிச்சிருக்காரு. ஆறாவது பாயிண்ட், இந்த மாவட்டத்துக்கு ஒரு மந்திரி இருக்காருங்க. மந்திரியை கூப்பிட்டாரு. யாரு? நம்ம டிஆர்பி ராஜா. இவர்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒன்லி ஏடிஎம்கே யாராவது கேட்டாங்கன்னா பதில் சொல்றாங்க, பிஜேபி ஏதாவது கேட்டாங்கன்னா பதில் சொல்றாங்க. ஆஹ் இது சாதாரணமா வரலாம் திமுக காரன் இந்த மாதிரி பஞ்சு பேசுறது, ஐடி விங்க வச்சு எதனா பண்றது, இல்ல எதனா வந்து ட்விஸ்ட் பண்ணி ட்வீட் போடுறது, இந்த மாதிரி வேலையை தான் பண்ணுவாரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாவட்டத்துல ஒரு அமைச்சர் இருக்காருங்க. அவர் வேலை என்ன தெரியுமா? திமுக குடும்பத்துக்கு சேவை செய்யறதாங்க அவர் வேலையே. மக்களுக்கு சேவை செய்யறதுலாம் வேலை கிடையாது, திமுக குடும்பத்துக்கு சேவை செய்யறதுதான் வந்து வேலை. இவரை வந்து அதுக்குதான் அமைச்சரா போட்டு வச்சிருக்காங்களா அப்படின்னு அவரை போட்டு அடி அடின்னு அடிச்சு விட்டாரு. பாவ மனுஷன். டி ஆர் பாலுவுக்கு மகனாக பிறக்கவில்லை என்றால் இவர் இதற்கும் லாக்கி இல்லைன்னு சவுக்கு சங்கர் பேசுறாரு. அதெல்லாம் நம்ம பேச தேவையில்ல. ஆனா உண்மையிலேயே டி ஆர் பாலு அப்படின்ற ஒரு திமுக பிரமுகருக்கு, திமுகவுடைய முக்கிய தலைவருக்கு பிறக்காத ஒரு மகனாக இருந்திருந்தால் டி ஆர் பி ராஜா இன்னைக்கு என்னவாக ஆயிருப்பார்? நீங்களே, நான் உங்ககிட்டயே விட்டுறேன். பிறப்பால் எல்லாம் கிடைக்குது அப்படின்னா இதுதான் சனாதனம், இதுதான் சர்வாதிகாரம், இதுதான் பாசிசம், இதுக்கு மேல வேற எதுவும் கிடையாது அப்படின்றதுக்கு உதாரணமே இதுதான். அவருடைய தெனாவட்டு, அவர் திமிர் பேச்செல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அது வந்து வருங்காலங்கள்ல உடைக்கப்படும். ஆட்சி அதிகாரம் இல்லை அப்படின்னா இவங்களுடைய நூறு யானை பலத்தோட இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கவங்க நாளைக்கு வந்து ஒண்ணு இல்லாம தான் ஓரமா நிக்க போறாங்க. இதை நம்ம பார்க்க தான் போறோம். அடுத்த பாயிண்ட், உங்களுடன் ஸ்டாலின், குடும்பம் நலன் காக்கும் ஸ்டாலின் எல்லாம் சொல்றீங்கல்ல, இங்க ஸ்டாலின் அங்க ஸ்டாலின், உங்க வீட்டுல ஸ்டாலின், எதிர்த்த வீட்டுல ஸ்டாலின், பக்கத்து வீட்டுல ஸ்டாலின்னு, எங்க கூட எல்லாம் ஸ்டாலின் நீங்க இல்லைங்க. உங்க குடும்பத்துக்கிட்ட வேணா சொல்லிக்கோங்க உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி, மக்களுடன் ஸ்டாலின் இல்லை. இதை நான் சொல்லலைங்க, ஒரு பத்திரிகையை சொல்லுதுன்னு தலைவர் போட்டு உடச்சிட்டாரு. வார பத்திரிகை விகடன் தான் சொல்லி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதை போட்டு அங்க டமால் உடச்சிட்டாரு. எல்லா இடத்துலயும் விளம்பரம், எல்லா பேருக்கும் ஸ்டாலின், எல்லா பேருக்கும் ஸ்டாலின், எல்லா திட்டத்துக்கும் ஸ்டாலின், எல்லாத்தையும் போட்டு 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 விளம்பரம் மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் என்ன தப்பு பண்றதோ தெரியல. அடுத்து நெல் கொள்முதல் பண்ற இடத்துல நீங்க பண்ணக்கூடிய அட்டுழியங்கள் இருக்குல்ல, விவசாய நிலம் மொத்த வந்து திருவாரூரும் விவசாய பூமி, இந்த இடத்துல விளைவிச்சு நெல் மூட்டைகளை கொண்டு வந்து இங்க வந்து குடோன்ல கொடுத்தா அத இங்க இருந்து ஏத்தி இறக்குற அந்த கூலி இருக்குல்ல, அந்த கூலிக்கு நாற்பது ரூபாய் கமிஷன் கேக்குறாங்க. அரசாங்க நிர்ணயித்திருக்கக்கூடியது பத்து ரூபாய், நீங்க நாற்பது ரூபாய் கமிஷன் வாங்குறீங்களே, இப்படி உழைக்கிற விவசாயிங்க வயிற்றுல அடிக்கிறீங்க இல்லையா, இதுதான் உங்க பிறந்த மண்ணுக்கு நீங்க செய்யற கைமாறா அப்படின்னு கேட்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இதற்கு திருவாரூர் எம்எல்ஏ பதில் சொல்லியிருக்காரு. ஆமாங்க, அதெல்லாம் நடக்கிறது சகஜம் தாங்க, என்னங்க நீங்க இதெல்லாம் ஒரு கேள்வி கேட்டுருக்கீங்க. ஏடிஎம்கே பீரியட்ல மூணு ரூபாய் வாங்கினாங்க, நாங்க பத்துல இருந்து நாற்பது ரூபாய் வரைக்கும் வாங்குறோங்க. அது வந்து நேரா ஸ்டாலின் அவர்கள் வாங்கலீங்க, அங்க வந்து கூலிக்கு தூக்குறவங்க வாங்குறாங்க, கூலிக்கு தூக்குறவங்க விவசாயிங்கிட்ட இப்படி வந்து கராரா அடிச்சு புடுங்குறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அதிகாரி கேள்வி கேட்டுருக்கணும். அதிகாரி கேட்கணும்னா அங்க மக்கள் பிரதிநிதினு எம்எல்ஏ நீங்க இருக்கீங்க, எம்பி ஒருத்தர் இருக்காரு, மினிஸ்டர் ஒருத்தர் இருக்காரு, இவங்க எல்லாம் கேள்வி கேட்டுருக்கணும். ஏன்டா அப்படி கமிஷன் வாங்குறீங்க, அரசு நிர்ணயித்தது இவ்வளவுதான், தேவைன்னா அரசு கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஏத்தி கொடுக்க சொல்லி பிரச்சனை பண்ணி அந்த கூலிக்காரங்க வாங்கி கொடுங்க. நீங்க என்னன்றீங்க? ஆமாங்க சாதாரணங்க மூணு ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்க ஏடிஎம்கே பீரியட்ல, நாங்க கொஞ்சம் ப்ரமோட் ஆகி வந்திருக்கோம், எங்களுக்கு செலவுகள் அதிகமா இருக்கு, அதனால பத்துல இருந்து நாற்பது ரூபா வரைக்கும் வாங்க சொல்றோம், வாங்குற கமிஷன்லாம் நாங்களும் கொஞ்சம் அப்பப்போ வாங்கிக்குவோம், அதனால நாங்க எதுவும் வாங்கி தர முடியாதுன்ற அளவுக்கு எம்எல்ஏ பேசியிருக்காப்புல. என்னடா இது திராவிட மாடலுக்கு வந்தது? இதை முக்கியமா அழுத்தி எங்க சொல்றாருன்னா, இந்த மாதிரி விவசாயிங்கிட்ட அடிச்சு புடுங்குறீங்களே, இது திராவிட மாடல் ஆட்சியில நடக்கலாமா, உங்க ஆட்சியில இப்படி நடக்குதே அப்படின்ற கேள்வியை வச்சிருக்காரு முக்கியமா. அடுத்து கேக்குறாருங்க, இதே இதுல உங்களுக்கு வந்து நாற்பதுக்கு நாற்பதுன்னா எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்சு நாற்பது சீட்டு திமுக போகணும். நாற்பது நாலும் நமதே, இது நாடும் நமதே, நாற்பதும் நமதே, நாளை நமதே, எல்லாம் பஞ்சு கலங்கெல்லாம் கரெக்ட். உங்களுக்கு நாற்பதுன்னா தேர்தல் முடிவுகள் தான். ஆனா விவசாய மக்களுக்கு நாற்பதுன்னா நீங்க அவங்க வயிற்றுல அடிச்சு புடுங்குறீங்களே இந்த கமிஷன் ரூபாய் நாற்பது, இதுதான் உங்களுக்கு ஞாபகம் வருதுன்றாரு. சோறு திங்கிற முதல்வரே என்னங்க நீங்க இப்படி பண்றீங்களே அப்படின்ட்டு. ஒன்பதாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியமா சொல்றாரு, நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத வாக்குறுதிகளை கொடுக்கறதுக்கு நாங்க திமுக இல்லைங்க, திமுக கொடுத்த மாதிரி பொய் வாக்குறுதிகளை கொடுக்க மாட்டோம். அடிப்படை வசதிகளான மின்சாரம், சாலை வசதி, ஆஹ் கல்வி, மருத்துவம், பெண்கள் பாதுகாப்பு, ரேஷன் பொருட்கள், இந்த மாதிரியான அடு அடிப்படை விஷயங்கள்ல ரொம்ப நோ காம்ப்ரமைஸுங்க அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லிட்டு, ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம், குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம், அதே போல ஊழல் இல்லாத தமிழகம், இதுதான் எங்களுடைய ஆட்சியுடைய அடிப்படை நோக்கமா இருக்கும் அப்படின்றத ரொம்ப தெளிவா தெளிவுபடுத்துறாரு. ஏன்னா அதை முடிச்சுட்டு பத்தாவது பாயிண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா முடிச்சுட்டாரு பேச்சு. அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறார். ஏன்னா பிரதர் இந்த மாதிரி வந்து நண்பர் இந்த மாதிரி சொல்றாங்க, கூட்டம்லாம் வரும், கூட்டம்லாம் ஓட்டா போடாது, ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்களே அப்படிங்களா அப்படின்னு கேக்குறாங்க. கூட்டம் ஆர்ப்பரிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வீட்டுக்கு அனுப்புறதுக்கு இந்த கூட்டம் வந்து ரொம்ப ரெடியா இருக்காங்க. இந்த கூட்டம் இந்த கூட்டத்தை மட்டும் ஓட்டு போறது கிடையாது, வீட்டுல உட்காந்து நிறைய பேர் பாத்துக்கிட்டு இருக்காங்க, கோடிக்கணக்கான மக்கள் ரெடியா இருக்காங்க. குறைஞ்ச பட்சம் திமுகவை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு எவ்வளவு ஓட்டு தேவையோ அவ்வளவு ஓட்டு இவங்க கொண்டு வருவாங்கன்றது இந்த மாற்று கருத்து இல்லை. இந்த காணொலி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.